அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் லேண்டு 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டியில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. 70 சென்ட் கமர்ஷியல் லேண்டுங்க. இது ஒரு பில்டிங் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 3 லட்சம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற விலை தான் 3 லட்சம்ங்க. நேரில் பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. இந்த மெயின் ரோட்டில் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் பூமிகளே இல்லைங்க. ஒரு சில பூமி மட்டும்தான் இருக்குதுங்க. பாருங்க, சூப்பர் பூமி. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த லேண்டு பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.